மயிலாடுதுறை திருவாரூர் சாலையில் உள்ள பூந்தோட்டத்திலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் சர்க்குணேஸ்வரபுரம் என்கிற சிற்றூரில் கோயில் கொண்டுள்ள சர்வாங்க நாயகி சமேத சர்க்குணநாதேஸ்வரரை வழிபடுவோருக்கு மறுபிறவி நிச்சயம் கிடையாது என்கிறது தல புராணம். வாருங்கள், இந்த கோயிலின் பெருமைகளை தற்போது காணலாம். சிவபெருமானின் மாமனாரான தட்சன் மருமகனை அழைக்காமலேயே யாகம் ஒன்றை நடத்தினார். இதனால் யாகத்திற்கு செல்ல விரும்பிய தனது மனைவி தாட்சாயினியை சிவபெருமான் தடுத்தார். ஆனால் கணவர் தடுத்ததை மீறி தாட்சாயினி யாகத்திற்கு சென்றார். அழைக்காமலேயே வந்த மகளை தட்சன் அவமானப்படுத்தினார். அவமானம் தாங்காத தாட்சாயினி ஹோம தீயில் விழுந்து உயிரை போக்கினாள். மனைவியின் பிரிவை தாங்க முடியாத சிவபெருமான் அங்கு வந்து அவரது உடலை தோளில் சுமந்து கொண்டு பித்து பிடித்தவர் போல் ஆடினார். சிவபெருமானின் ருத்ர தாண்டவத்தால் ஈரேழு லோகங்களும் அதிர்ந்தன. தேவலோகவாசிகள் காக்கும் கடவுளான நாராயணனை அணுகி சிவபெருமானை சமாதானம் செய்ய வேண்டினர். இதனைத் தொடர்ந்து சக்கராயுதத்தை ஏவி தாட்சாயணியின் உடலை நாராயணன் சிறிது சிறிதாக துண்டித்தார். அவை ஐம்பத்தோரு இடங்களில் விழுந்தன. அந்த இடங்கள் மகாசக்தி பீடங்கள் என்று அழைக்கப்பட்டன. தாட்சாயணியை இழந்த சிவபெருமான் பித்து பிடித்து ஊர் ஊராக சுற்றி திரிந்து இறுதியில் அமர்ந்த இடமே தற்போதைய கருவேலி. தாட்சாயினி உடலை விட்ட பிறகு பர்வதராஜனின் மகளாக பிறந்து பார்வதி தேவி என்று பெயர் கொண்ட அவள் சிவபெருமானின் தனிமை கோலத்தை அறிந்து சர்வ அலங்கார நாயகியாக அவர் முன் நின்றாள். அந்த அழகில் மனதை பறிகொடுத்த இறைவன் சுயநிலை அடைந்து பார்வதி தேவியை மணந்து கொண்டார் என புராணங்கள் கூறுகின்றன. இங்குள்ள இறைவன் இறைவியை வழிபட்டால் திருமண தடை உடனே நீங்குகிறது. இந்த கோயில் அம்பாளை தரிசிக்கும் இளம் பெண்களுக்கு உடனே திருமணமாகிவிடுகிறது என்றும் குழந்தை இல்லாதவர்க்கு குழந்தை பிறக்கிறது என்றும் சொல்கிறார்கள். சர்க்குணன் என்ற அரசன் வழிபட்டு பிறவி பிணி நீக்கிய தலமாதலால் இனி கரு இல்லை, அதாவது பிறப்பு இல்லை என்னும் கருத்தில் கருவிலி என்னும் பெயர் பெற்றது இந்த திருத்தலம். இந்த கோயிலில் நவகிரகங்களுக்கு தனி சந்நிதி இல்லை. சர்க்குணேஸ்வரரையும் சர்வாங்க சுந்தரியையும் தரிசித்தால் மோட்சம் கிடைக்கும் என்கிறது தல புராணம். யமதர்மராஜா தனது பாவங்களிலிருந்து விடுபடுவதற்காக இங்கு வந்து தெப்பக்குளம் உருவாக்கி இறைவனை வழிபட்டதாகவும் தல புராணம் கூறுகிறது. யம பயம் உள்ளவர்கள், நீண்ட ஆயுள் வாழ விரும்புபவர்கள் இந்த திருக்குளத்தில் நீராடி சுவாமியையும் அம்பாளையும் வழிபடுகின்றனர். ருத்ர கணங்களும் இந்திரனும் தேவாதி தேவர்களும் இந்த திருத்தல இறைவனை வழிபட்டு பேறு பெற்றுள்ளனர். அஷ்டதிக் பாலகர்கள் வழிபட்ட எட்டு கோயில்களுள் இந்த கோயிலும் ஒன்றாகும். நீங்களும் ஒருமுறை நேரில் வருகை புரிந்து சர்க்குணேஸ்வரரையும் சர்வாங்க சுந்தரியையும் வழிபட்டு சிறப்பாக வாழ்ந்து இந்த பிறவியை நிறைவு செய்யுங்கள்.